Hi friends, welcome to Usilampattiyan YouTube channel. நான் உங்கள் Usilampattiyan Bharathi. ஸோ இன்னைக்கு வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளோட புது நடவு என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத, என்னென்ன இல்லை ஒன்று தான் நடவு பண்ணியிருக்கோம். அது என்ன அப்படின்னா, செண்டு மல்லி நாற்று வந்து நம்ம நடவு பண்ணியிருக்கோம். நம்ம ஏரியாவில் வந்து செண்டு பூ அப்படின்னு சொல்லுவாங்க. ஜென்ரலாக வந்து செண்டு மல்லி அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதுதான் நம்ம நடவு பண்ணியிருக்கோம் புதுசாக இன்றைக்கி. நீங்கள் லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நம்ம ஆல்ரெடி உழவெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சின்ன கலப்பை வச்சு ஓட்டியிருக்கோம். மொதல் அஞ்சு கலப்பையில் ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் ஓடிச்சு. அதுக்கப்புறமா இப்போ நேற்று வந்துட்டு சின்ன கலப்பை வச்சு நேற்று காலையில் ஓடிச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில் தான் பாத்தி போட ஆள் வர சொல்லியிருந்தோம். இன்னைக்கு காலையில் பாத்தி போட்டு முடிச்சோடனே நான் ஒரு எட்டு மணிக்கெல்லாம் போய் நாற்று வாங்கிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி நான் நாற்று வாங்க போகிறதுனால பூக்கடைக்கு அம்மாவை தான் அனுப்பிச்சிருந்தேன். ஒரு நூற்றி முப்பது முடியை அறுத்து கொடுத்து விட்டுருந்தோம். ஏன்னா நின்று சேல்ஸ் பண்ண முடியாது அப்படின்னால போனோடனே டக்கு டக்குன்னு போட்டு வரணும் அப்படின்னால அம்மா தான் நீ மார்க்கெட்டுக்கு அனுப்பிச்சி விட்டுருந்தேன். அங்கே கரெக்டாக போயிட்டு எல்லாத்தையுமே சேல்ஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அவங்க ஒரு எட்டு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டாங்க. நான் வந்து காலையில் சிக்ஸ் தேர்ட்டிக்கெல்லாம் இங்கேருந்து கொடை ரோடு போயிட்டேன். ஏன்னா அங்கே தான் நம்மளுக்கு நாற்று வருது, அங்கே போய் நம்ம எடுத்துகிட்டு வரணும். செண்டு நாற்று ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா ஒரு நாற்று. மூவாயிரம் மதியம் வாங்கியிருக்கோம், ஆறாயிரம் ரூபாய் ஆயிருக்கு நம்மளுக்கு. ப்ளஸ் உழவு காசு, அது கூட பாத்தி போட்டது இதெல்லாம் இருக்குது. இன்னும் இதுக்கப்புறம் ரெண்டு களை வெட்டணும், ஒரு வாட்டி எடுத்து கட்டணும், ரெண்டு உரம் வைக்கணும், மருந்தடிக்கணும், இவ்வளோ செலவெல்லாம் இருக்குது. நம்மளுக்கு வந்து ஒரு மினிமம் முப்பதாயிரம் விற்றா தான் நம்மளுக்கு இந்த நடவில் வந்து நம்ம லாஸ் ஆகாமல் இருக்க முடியும். அது கம்மியாக போச்சுன்னா நம்மளுக்கு பெரிய நஷ்டமாயிரும், நம்ம போட்ட காசு கூட எடுக்க முடியாது. பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம நாற்பத்தஞ்சு நாள் செண்டு தான் நட்டுருக்கோம். இப்போ எல்லாருமே இங்கே அறுபது நாள் செண்டு தான் நட்டுருக்காங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் நாற்றுக்கிட்டே இறங்கியிருக்கான் இப்போ ரீசெண்டாக. ஸோ நம்ம நாற்று வந்து எந்த டயத்தில் வரப்போகுதுன்னு தெரியல. ஒரு பத்து நாள் முன்னாடி நட்டவங்க இல்லை பத்து நாள் பின்னாடி நட்டவங்க அவங்கெல்லாம் கார்த்திகை மழைக்கு அவங்க நாற்று பூத்துருச்சுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பாங்க. அப்படி இல்லைன்னா தை மாதம் கணக்கு பண்ணி நட்டுருந்தாங்கனால அந்த டைமில் நிறையா நட்டுருப்பாங்க. ஸோ நம்ம இந்த கேப்பில் வர மாதிரி நட்டுருக்கோம். பார்க்கலாம் நம்மளுக்கு எப்படி சேல்ஸ் கரெக்டாக வருதா, பூ கரெக்டாக வருதா, ரேட்லாம் ஓரளவுக்கு செட் ஆகுதா அப்படின்னு பார்ப்போம். ஸோ இன்னையோட ஏர்னிங்ஸ் வந்து அவ்வளோதான். நூற்றி முப்பது முடி வந்து நம்ம பத்து ரூபா ரேட்டுக்கு போட்டிருக்கோம். பன்னீர் ரோஸ் வந்து நம்மளுக்கு ஜாஸ்தி ஆயிருக்கு, ஒன்றரை கிலோக்கு மேலே இருந்திருக்கும் ஒரு இன்னைக்கு. சரி வாங்க இன்னைக்கு நடுவு வீடியோ பார்த்துருவோம். அணப்பட்டி பத்துக்கணு பாலம் சொல்லுவாங்க இங்கே தான். அணப்பட்டி வைகை ஆற்று தண்ணி வந்து இங்கே இருந்தால் போகுது. இங்கே இருந்தானா இந்த பாலம் மூலியமா அப்படியே உள்ள மதுரைக்குள்ளே போகும். அந்த பாலம் வழியாக தான் நம்ம இன்னைக்கு நாற்று வாங்க போகிறோம். கொட்டை ரோட்டுக்கு போயிட்டு இருக்கோம். நம்ம நேற்று சாயந்தரமே அவங்களுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், காலையில் நாற்று வேணும் அப்படின்ட்டு. அவங்க ஒரு ஏழு மணிக்கெல்லாம் வந்தீங்கன்னா நீங்கள் நாற்று வந்துக்கலாம், வாங்கிக்கலாம், டெலிவரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நான் அதனால தான் சீக்கிரமாக கிளம்பிட்டேன். ஸோ அணப்பட்டியை தாண்டி இப்போ நம்ம நிலக்கோட்டை வந்துட்டோம். இங்கே நிலக்கோட்டையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டு சந்தை நடந்துட்டு இருக்கு சனிக்கிழமை. நான் நம்ம ஆடு கூட இங்கே தான் வந்து வாங்கினோம். ஒரு ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம வாங்கினோம். இப்போ அந்த ஆடு வந்து நம்மளுக்கு ஒரு கெடா குட்டி போட்டிருக்கு. செம்ம கூட்டமாக இருக்கு பாருங்க. காலையில் ஒரு ஏழு ஏழு மணி இருக்கும், ஏழு ஏழை வந்துருக்கு நான் வந்த டயத்துக்கு. ஆடெல்லாமே பிடிச்சிட்டு வந்து ரோட் சைடில் தான் சந்தை மாதிரி வச்சு விற்கிறாங்க.
அப்படியே அவங்க வியாபாரிகள்லாம் ஆடு கொண்டு வந்து வச்சிருப்பாங்க. வியாபாரிகள் சம்சாரிகள் எல்லாருமே கொண்டு வந்துருவாங்க. ஆடு வேணுன்றவங்க இங்கே வந்து அவங்களுக்கு எந்த ஆடு தேவையோ அதை சூஸ் பண்ணி வாங்கிடுவாங்க. இந்த நர்சரியில தான் நம்ம நாற்று வாங்க வந்தது, ராமு நர்சரி அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி நம்ம பன்னீர் ரோஸ் நாற்று முன்னாடி ஒரு தடவை செண்டு நட்டுருந்தோம். அந்த நாற்று எல்லாமே இவங்ககிட்ட தான் வாங்கியிருந்தோம். ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. அதனால தான் இந்த வாட்டி இவங்ககிட்டே வாங்கிட்டோம். இந்த பாக்ஸ்லாம் வந்து மூவாயிரம் நாற்று அடுக்கி கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. நம்ம அப்படியே எடுத்துக்கிட்டே கிளம்ப வேண்டியதான். நான் காலையில் அங்கே போயிட்டு ரிட்டர்ன் ஆகிறதுக்கு எனக்கு ஒரு எட்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. காலையில் மூணு மணிக்கு எழுந்துச்சுமா, ஏதாவது லைட்டாக பசி, அதான் ஒரு காஃபி ரெண்டு வடையை போட்டு கிளம்பிடலாம் அப்படின்ட்டு அப்படியே வந்தாச்சு. ஆக்சுவலி இது ஒரு கொடுமை. பாத்தி போட்ட அளவுக்கு வந்து ஒரு குண்டு ஃபுல்லாக போட்டிருந்தா அதில் நாற்று மிச்சமாயிடுச்சு. அதுக்கப்புறம் மதியம் பன்னெண்டு மணி வெயிலில் நான் ஒரு வாக்கியாக போட்டு அதுக்கப்புறமா தான் நட முடிஞ்சுது. நான் அந்த குண்டுக்கு மூவாயிரம் நாற்று சரியாக போயிரும்னு நினச்சேன், ஆனால் பத்தலை. அதனால் பனிஷ்மெண்ட்டாக நம்மளே தான் நீ பாத்தி போட்டாகணும். சரியான வெயில், இந்த வெயிலெல்லாம் பார்த்து நம்மளுக்கு பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. இன்னைக்கு நம்மளை சிக்க வச்சிட்டாங்க உள்ள. மோஸ்ட்லி இந்த நடவடிக்கைனாலே வேலை பண்ணா பண்ணான் இருக்கேன்.
போதுமா நேரம் எடுக்கவா?
சரி செண்டு நாற்று தானே அவ்வளோவா வேலை இருக்காதுன்னு நினச்சேன்.
ஆ
பட் ஆனால் போச்சு, நம்மளை தான் போட்டு தவட்டி விட்டாங்க இன்னைக்கு.
சொல்லு.
அப்படியே சரி மோட்டர் ஓட்டி நடவு வேலையை ஆரம்பிச்சிருவோம். கிணத்துல வந்து தண்ணி நான் நைட்டே ஓட்டி வச்சிட்டேன். காலையில் நடுறதுக்கு அப்படின்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு. கிணறு ரொம்ப தண்ணி இருக்குது. நம்ம இப்படியே போயிட்டு நடவு வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஆக்சுவலாக இந்த செட்டு மோட்ரு உள்ள கிணத்துக்குள்ளே ஓடி வெளியே ஓடுறதுனால இந்த தண்ணி மோட்ரு நம்மளுக்கு தண்ணியை கொஞ்சம் நிறையவே அள்ளி இருந்துச்சுனேன். அதனால் நடவு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் நட வேண்டியது இருந்துச்சு.
போட்டுக்கிறோம் இப்போ நான் ஒரு நேரம் போட்டுக்கிறேன்.
ஏன்னா தண்ணி சீக்கிரம் சீக்கிரமாகவே பாஞ்சிச்சு.
நீங்கள் அந்த கேப்பில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்க.
நானும் தண்ணி திருப்பி விட்டுக்கிட்டே இடையில ஒரு ஒரு பாத்தி ஒரு ஒரு காரம் ரெண்டு ரெண்டு காரம் நட்டேன்னா அவங்களும் கூடயே நட்டு வந்துடுவாங்க.
என்ன சியா?
அப்படியே என் ஒய்ஃப் வந்து நாற்று எடுத்து கொடுக்குற வேலை தான்.
ஒன்றும் கேட்கல, என்ன சொல்கிறாப்புல.
அவள் இன்னும் நட்டு பழகலை, இன்னும் கொஞ்ச நாளில் நட்டு பழகிடுவான்னு நினைக்கிறேன்.
அந்த மூளை தான் நட்டுருக்கு.
நட ஆரம்பித்தோம். அப்படியே தண்ணி போகிற ஸ்பீடுக்கே நாங்களும் வேக வேகமாக நட்டுக்கு வந்துட்டோம். மொத்தம் நாற்றை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் நட்டாச்சு. இந்த நாற்று இது நெம் இந்த குண்டு பத்தாம கொஞ்சம் மிச்சம் இருந்தனால தான் மதியம் மறுபடியும் நம்ம பாத்தி ஒரு நிலைமை ஆயிடுச்சு.
ஆ பாஞ்சிரும்.
அப்படி இல்லைன்னா என்ன சீக்கிரமாகவே முடிச்சுக்கலாம். கரெக்டாக பதினோரு மணி ஸ்டார்ட் பண்ணோம். இந்த குண்டை வந்து ஒரு பதினொன்னே முக்காலுக்கே நட்டு முடிச்சிட்டாங்க.
சரி சரி, இந்த பாஞ்சிச்சுன்னா மேலே தூக்கி போடுங்கண்டுது.
அதுக்கப்புறமா நான் அந்த குண்டை போய் பன்னெண்டு மணிக்கு பாத்தி போட்டு அதுக்கப்புறமா நட்டு முடிச்சு வெளியேறதுக்கு எங்களுக்கு ஒரு மணிக்கிட்ட ஆயிடுச்சு.
நுப்பாட்ட போது மோட்டரை பாஞ்சிச்சுன்னா மேலே தூக்கி போடுங்கண்டுது.
அடிக்கிற வெயிலில் வேர்த்து கொட்டி எவ்வளோ செம்பு தண்ணி குடித்தாலும் நம்மளுக்கு பத்தவே இல்லை. அந்த அளவுக்கு வெயில் இன்னைக்கு. நம்ம ஒரு வேளை இன்னைக்கு இந்த மாதிரி வெயிலில் வேலை செய்யணுன்றதாண்டி போட்டு வெயில் இந்த போல பொழந்துச்சோ என்னமோ தெரியல. சரி நட்டு முடிச்சா போதும் அப்படின்ட்டு அவசர அவசரமாக வேலையை நான் ஆரம்பிச்சிட்டேன். நடுற வேலையை நினச்ச மாதிரியே ஓரளவுக்கு ஃபினிஷ் ஆயிடுச்சு எல்லாமே மொத்தமாக. ஸோ கடைசியாக வந்துட்டு கொஞ்சம் நாற்று மிச்சம் இருந்துச்சு.
இந்த ஆளுக்கு ஒரு ஒரு கை அள்ளி போட்டு குடிக்கணும்.
இன்னும் இன்னொரு வாட்டிலாம் பாத்தி போட முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த வாக்கிய உள்ள கரையிலலாம் நட்டு வைக்க சொல்லிட்டேன். மோஸ்ட்லி இந்த மாதிரி நடமாட்டோம். பட் ஆனால் நாற்று மிச்சம் இருக்கிறனால வேறு வழி இல்லை, அப்படியே நட்டுங்கன்னு சொல்லியாச்சு.
ஒரு நடவு இல்லை, இன்னும் நம்மளுக்கு மாசி பச்சை வேறு இன்னும் ரெண்டு குண்டு நட வேண்டியது இருக்குது. அதெல்லாம் அப்படியே இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஸ்டார்ட் பண்ணினேன். இங்கே நடவுக்கு ஆள் கிடைக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது நம்ம ஊரில். நான் மொதல் ஒரு ரெண்டு டீமாக இருந்தாங்க, பத்து பத்து பேர். இப்போ வந்துட்டு ஒரு நாலஞ்சு டீமாக சதறி போயிடுச்சு. அதனால ஆள் சேர்க்கறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு பெரியமாட்ட சொல்லியிருக்கீங்க, வாரேன்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம். அவங்க வந்தால் தான் நீ நம்ம நடவு வேலையை ஸ்டார்ட் பண்ண முடியும். ஐம்பத்தெட்டு காலில் வேறு வந்துருச்சு, நம்ம இந்த தோட்டத்து பக்கம் வந்துருச்சு, இன்னும் அங்கே வரல. இன்னும் அது எப்படியும் ஒரு நூறு நூறு நாள் விடுற மாதிரி சொல்லியிருக்காங்க. தண்ணி ஃபுல்லாக வந்தால் ஹாப்பி தான். தண்ணி வர்ற நம்ம ஊர் பக்கம் வரும்போது நான் அது உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். அது நம்ம தோட்டத்தில் எவ்வளோ வரைக்கும் நிற்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஒன்றும் இல்லை, நம்மளுக்கு அம்மா நம்பிச்சுன்னா நம்ம தோட்டம் முன்னாடி காமிச்சிருக்க தோட்டம் எவ்வளோ தூரம் தண்ணிக்குள்ளே இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்குற எல்லாரும் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.